திருமணமான ஒரே மாசத்துல இன்னொரு குட் நியூஸ் சொன்ன Priyanka, ஸோ குவியிற வாழ்த்துக்கள். ஸோ என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ தொகுப்பாளினி Priyankaவுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு மாதம் ஆன நிலையில் இன்றைக்கி அவங்களுடைய வீட்டில் விசேஷமான ஒரு நாள் அப்படிங்கிறத அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ Priyanka பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் நிறையவே சூப்பர் ஹிட் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. சின்ன திரையில் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாலும் Priyanka பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாங்க. இதுக்கிடையில் போன மாதம் இலங்கை தமிழரான வசி அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க Priyanka. இவங்களுடைய திருமணம் கோலாகலமாக நடக்கலை அப்படின்னாலுமே நண்பர்கள் அண்ட் நெருக்கமான உறவினர்கள் இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில் சின்ன திரையிலிருந்து கொஞ்சம் விலகி குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்த போகிறதா கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நிறையவே செய்திகள் வெளியாச்சு. ஆனாலும் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நிகழ்ச்சிகளை Priyanka தொகுத்து வழங்கிட்டு தான் வராங்க. Priyanka சின்ன திரையில் என்ன மாற்றம் நடந்தாலுமே அதை கண்டுக்காம தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் பாடு ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய தம்பி மகளுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறத புகைப்படங்களோட பகிர்ந்து வாழ்த்துக்களையுமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிவை பார்த்த பலருமே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவங்களுடைய ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையுமே வந்துட்டு பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ அந்த குழந்தையோடத்துக்கிட்ட ரொம்பவே அழகான புகைப்படங்களை Priyanka ஷேர் பண்ணி, ஸோ 3 வருஷமாக அவள் வளர்றதை நான் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ அவள் தான் என்னுடைய காயங்களுக்கு மருந்தாக இது வரைக்குமே இருந்திருக்கா. So happy tree Chia loves you அப்படிங்கிற மாதிரி Priyanka பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்துட்டு 3வது பிறந்த நாள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வாழ்த்துக்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ எனவே நம்முடைய சேனல் சார்பாகவும் சியா குட்டிக்கு வாழ்த்துக்கள்.